ஒரு நட்சத்திர ஓட்டலில் இரவு முழுக்க குடித்து கும்மாளமிட்டு நிலை தடுமாறி இரண்டு பேர் துணையுடன் தவழ்ந்து காரில் ஏறி போகின்ற மனிதர் மறுநாள் காலை டாஸ்மாக் வாசலில் கால் இரண்டையும் பரப்பிக்கொண்டு தலை தொங்கி போதையில் கிடக்கும் ஒருவரை பார்த்து நாட்டி பீப்புள் என்கின்றார். நேற்று இரவு அவரும் நாட்டி பீப்புளாகத்தான் இருந்தார். சவாரிக்காக அல்லாடி நிற்கும் ஆட்டோ மீது சர் என்று லத்தியை வீசி எடு வண்டியை என்று அதட்டும் போலீஸ்காரர். சிக்னல் முனை ஷாப்பிங் மால் வாசலில் காரை நிறுத்திவிட்டு போனவரிடம் ஏன் சார் இப்படி பண்றீங்க என்று குசலம் விசாரித்து சலாம் அடித்து அனுப்பி வைக்கிறார். லத்தியால் ஆட்டோவில் அடித்ததைப் போல கார் டிக்கியில் அடிக்க அவருக்கு மனம் வருவதில்லை. போன மாசம் வர ஐநூத்தி ஐம்பது ரூபாய் தான் டிக்கெட், இப்போ எழுநூத்தி ஐம்பது ரூபாய் ஆக்கிட்டானுங்களே என்று அங்கலாய்ப்புடன் ஏசி பேருந்தில் ஏறியவர்கள் கோயம்பேட்டில் இறங்கும்போது அண்ணே மொத சவாரினே நூத்தி ஐம்பது ரூபாய் கொடுங்க போதும் என்று இறைஞ்சும் ஆட்டோக்காரர்களிடம் ஏன்பா இப்படி கொள்ளை அடிக்கிறீங்க என்று கரித்து கொட்டுவார்கள். இந்த வருடம் ஐயாயிரம் ரூபாயாவது சம்பள உயர்வு இருக்கும் என்று நம்பிக்கை பொய்து நாலாயிரம் ரூபாய் தான் அதிகமாக்கி இருக்கும் என்று மேலதிகாரி சொல்லும் போது இடிந்து போகும் நமக்கு வேலைக்கார அம்மா இருநூறு ரூபாய் சம்பளத்தை ஏற்றி கேட்டால் கோபம் உள்ளுக்குள் உலைக்கனலாய் கொதிக்கின்றது. சர்வீஸ் சென்டரில் காரை டெலிவரி எடுக்கும் போது ஒரு அடி நீளத்திற்கு அவர்கள் தரும் பில்லில் ஓரிரண்டு விளக்கங்கள் கேட்டு பணம் செலுத்தும் நாம் தெருமுனை மெக்கானிக்கிடம் அநியாயம் பண்றியப்பா என்று அலுத்துக் கொள்கின்றோம். இல்லாதவர்களிடம் இயலாதவர்களிடம் அதிகாரத்தையும் புத்திசாலித்தனத்தையும் காட்டுகின்ற மனநிலை ஒரு சுய திருப்தியாகவும் பல்லை கடித்து கொண்டு நாம் பொறுத்து கொண்ட பல விஷயங்களுக்கான வடிகாலாகவும் நமக்கு அமைந்து விடுகின்றது. அதிகாரத்தில் இருப்பவனிடம் அடங்கி போக வேண்டும், இல்லாதவனை அதிகாரம் செய்ய வேண்டும் என்பதை எனக்கு உங்களுக்கு நமக்கு யார் சொல்லிக் கொடுத்தது? மேல் அதிகாரியின் மகனிடம் சொல்லுங்க தம்பி என்று மரியாதையுடன் பேசும் நாம் இஸ்திரி வண்டிக்காரர், ஆட்டோக்காரர், துணிக்கடை விற்பனையாளர், ஹோட்டல் சிப்பந்திகளை வயது வித்தியாசம் இல்லாமல் ஒருமையில் விழிக்கின்றோம். மேலிருந்து கீழ்நோக்கி நகரும் அதிகாரம் ஒரு நாகரிக சமுதாயத்தின் அடையாளம் இல்லை. இல்லாதவர்கள் அப்படியே இருக்கட்டும், அதுதான் நமக்கு நல்லது என்ற எதேச்சதிகார ஆதிக்க மனப்பான்மை நம்மை அறியாமல் நமக்குள் புரையோடி கிடக்கின்றது. எதிர்க்கும் சக்தி இல்லாத மனிதர்களிடம் அதிகாரத்தையும் புத்திசாலித்தனத்தையும் வெளிப்படுத்துவதன் மூலம் நாம் சுய அளவில் தாழ்ந்து போகின்றோம் என்ற படிப்பினை நமக்கு சொல்லித் தரப்படாமலேயே போய்விட்டது. கடையிலோ வீட்டிலோ ஒரு பொருள் காணாமல் போனால் முதலில் நம் கண்கள் தேடுவது கடைநிலை ஊழியரைத்தான். இன்சூரன்ஸ் பாலிசி விஷயமாக பேச வருபவரை நடுவீட்டில் அமர வைத்து பேசும் நாம் தண்ணீர் கேன் கொண்டு வரும் பையனை பின்னாலேயே போகிறோம். வசதியற்றவனுக்கும் சுயமரியாதை, கொள்கைகள், நற்குணங்கள் உண்டு என்பதை ஏன் இந்த மிடில் கிளாஸ் மனசு ஏற்க மறுக்கின்றது? அதிகாரம் படைத்தவர்கள் நல்லவர்களாக இருந்தாலும் கெட்டவர்களாக இருந்தாலும் அவர்களை அப்படியே ஏற்றுக்கொள்கிற அல்லது பொறுத்து கொள்கிற நாம் நம் மனம் இல்லாதவனின் ஏழ்மையை மட்டும் சந்தேக கண்ணுடனேயே உற்று நோக்குகின்றது.
என்னது, உன் புள்ள மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல படிக்கிறானா? என் வீட்டை கூட்டி பெருக்க வரும் அம்மாவிடம் கேட்கும் கேள்விக்கு பின்னால் இவருக்கு ஏது இவ்வளவு காசு என்ற குரூரம் ஒளிந்திருக்கின்றது. நலிந்த மனிதர்கள் மீது நம்பிக்கை வைக்க தயங்குகின்ற சமூகம் கோழைத்தனமான சமூகம். வலிமை இல்லாதவன் அவனுக்கான வரம்புக்குள் தான் கனவு காண வேண்டும் என்று உலகில் எந்த சட்டமும் விதிக்கப்படவில்லை. இல்லாதவன் எப்பொழுதும் இயலாதவனாகவே இருந்தால் நமக்கு அது சௌகரியம் என்று எண்ணுகின்றோம். அதனால்தான் எளியவரின் கனவுகளை சீண்டுகின்றோம், அதை முளையிலேயே கிள்ளி எறிய முனைகின்றோம். பலம் படைத்தவர்களை ஒரு விதமாகவும் பலமற்றவர்களை வேறு விதமாகவும் நடத்துவது அடிப்படை ஜனநாயக முறைக்கு புறம்பானதாயிற்றே. அன்றாட வாழ்க்கையில் அப்படி செயல்படும் நமக்கு அரசியல்வாதிகளை கேள்வி கேட்க என்ன உரிமை இருக்கின்றது? சூப்பர் மார்க்கெட்டில் பாலித்தீன் உரையில் அழகாக பேக் செய்யப்பட்ட வெண்டைக்காய்களை வாங்குவதற்கு முன்னால் நுனியை உடைத்து பார்க்க உரிமை இல்லை. அங்கேயே வாய் பேசாமல் வாங்கி கொண்டு வருகின்றோம். ஆனால் வாங்கும் பொருள் நன்றாக இருக்கின்றதா என்று பரிசோதித்து வாங்க அனுமதிக்கிற வண்டிக்கார அம்மாவிடம் ஊர் உலக நியாயமெல்லாம் பேசுகின்றோம். அடக்க விலைக்கே கட்டாத நம் பேரத்தால் ஒரு கட்டத்தில் வெறுத்து போய் வேணும்னா வாங்கிக்கோ, வேண்டாட்டி போ என்று சொல்லும் போது அந்த வண்டிக்கார அம்மா திமிரு பிடித்தவராகிறார். ஒரு உண்மையை உணர்ந்திருக்கின்றீர்களா? எளியவர்கள் பெரும்பாலும் நம் குரலுக்கு மரியாதை கொடுக்கின்றார்கள். பதிலுக்கு அவர்களின் குரலுக்கு மனசை கொடுக்க வேண்டியது மானுடத்தின் கடமை. அதிகாரம் எப்பொழுதும் மேலிருந்து கீழாக பாய்கின்றது. அந்த பாய்ச்சல் ஒவ்வொரு மனிதனையும் துன்புறுத்துகின்றது. அதிகார கட்டமைப்பின் கடைநிலையில் இருக்கும் எளியவன் தனக்கு மேலிருக்கும் அனைவரின் அடிகளையும் தாங்கிக் கொண்டு காயங்களோடு அழுகின்றான். நம்மிடம் சேரும் காசு, பணம், செல்வாக்கு எல்லாம் எளியவர்களை அதிகாரம் செய்வதற்கான வாய்ப்புகள் அல்ல என்பதை நாம் எப்போது உணர்வோம்? சமூகத்தில் நம்மை சுற்றி நிகழ்பவை எல்லாம் இயலாத மனிதர்கள்தான், அதிகாரம் செய்ய தோணாதவர்கள் என்ற தோற்றத்தை முன்வைக்கின்றன. லட்சக்கணக்கில் ஊழல் மோசடி புரிந்தவனுக்கு ஏசி அறையில் விசாரணை நடக்கின்றது. பிட் பாக்கெட் அடித்தவனை குத்த வைத்து குமுறுகின்றார்கள். பீரோவை திறந்து அப்பா பணத்தில் ஐயாயிரம் ரூபாவை திருடுகிறவனை பணக்கார வீட்டு புள்ள அப்படிதான் இருப்பான் என்று சாதாரணமாக சொல்லும் சமூகம் இஸ்திரி துணியை கொடுக்க வந்த சிறுவன் கரடி பொம்மையை கையில் எடுத்து ஆசையாக பார்த்தால் முன்னெச்சரிக்கையுடன் அந்த பொம்மையை எடுத்து உள்ளே வைக்கின்றது. இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களும் கெட்டவர்கள் என்று சித்தரிப்பதைப் போல இந்த கட்டுரை சிலருக்கு படலாம். ஆனால் நான், நீங்கள் என்று நம் எல்லோருக்குள்ளும் ஊறி போய்க்கிருக்கும் நாம் கவனிக்காத மன உணர்வின் விவரணைகள்தான் இவை. நியாயப்படி அதிகாரம் என்பது இல்லாதவர்களின் ஏக்கங்களை தீர்க்கவும் அவர்களின் சுயமரியாதைக்கு எதிராக அநீதி நடக்கும்போது அதை தட்டி கேட்கவும் பயன்பட வேண்டும். இருக்கின்றவன் இல்லாதவன் என்று அனைவரின் மனமும் கனவுகளாலும் உணர்வுகளாலும் நிரம்பி இருக்கின்றது என்று நாம் ஒவ்வொருவரும் உண்மையாக உணரும் வரை அது சாத்தியமில்லை. இங்கு எல்லா மனிதரும் ஒன்றுதான். மூச்சுக்கு முன்னூறு தடவை ஆங்கிலத்தில் கெட்ட வார்த்தை பேசுகிற அதிகாரம் படைத்த அதிகாரி பேசுவது சரியென்றால் டீக்கடை முக்கில் தமிழில் கெட்ட வார்த்தை பேசுகின்ற மனிதரின் பேச்சும் சரிதான்.
மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்கின செருப்பை தைக்க முப்பது ரூபாய் கூலி கேட்கின்றாயே, அது அடுக்குமா என்ற கேள்விக்கு பின் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குகின்ற நீங்கள் அதை தைக்க முப்பது ரூபாய் கொடுத்தா குறைஞ்சா போயிடுவீங்க என்ற பதிலும் இருக்கின்றது நண்பர்களே. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.